தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய திரு அவையானது புனித மகதலா மரியாவினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்த சாட்சியாகவும் அதே நேரத்திலே அப்போஸ்தலர்களுக்கு அந்த நற்செய்தியை அறிவித்த ஒரு அப்போஸ்தலியாகவும் இந்த மகதலா மரியா திகழ்கின்றார். வாழ்க்கையிலே எண்ணற்ற குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் ஆண்டவருடைய இரக்கத்தை அபரிவிதமாக பெற்றவர் புனித மகதலா மரியா. ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்து உயர்த்திய மாபெரும் புனிதையாக இன்று திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆகவே இறைவனுடைய இரக்கம் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதிக்க இந்த புனிதையினுடைய ஜெபங்களும் என்றும் நம்மோடு இருந்து நம்மை தொடர்ந்து ஆதரிக்க இத்திருப்பலியிலே நாம் வேண்டுவோம். சகோதர சகோதரிகளை, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும்
சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும்
சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நாம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே
இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.
உலகினிலே நன்மனத்தோருக்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீ ஒருவரே தூயவர், நீ ஒருவரே ஆண்டவர், நீ ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, பாஸ்க மகிழ்ச்சியை அறிவிக்கும் பணியை உம் ஒரே திருமகன் முதன் முதல் மகதலா மரியாவிடம் ஒப்படைத்தார். அதனால் அவருடைய எடுத்துக்காட்டாலும் வேண்டலாலும் கிறிஸ்து வாழ்கின்றார் என நாங்கள் எடுத்துரைக்கவும், உமது மாட்சியில் அவர் ஆட்சி செய்கின்றார் என கண்டு மகிழவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பின் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இனிமை மிகு பாடல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய. தலைவியின் கூற்று. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன். என் உயிருக்குயிரான அன்பரை தேடினேன். தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன். தெருக்களிலும் நாட்சந்திகளிலும் சுற்றி என் உயிருக்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடி அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர். நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிருக்குயிரான அன்பர்தமை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது.
ஆண்டவரே, என் உயிர் உன் மீது தாகம் கொண்டுள்ளது.
கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல் என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. பல்லவி.
ஆண்டவரே, என் உயிர் உன் மீது தாகம் கொண்டுள்ளது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உயிரோடுள்ள கிறிஸ்துவின் கல்லறை தன்னை கண்டேனே, உயிர்த்த ஆண்டவரின் ஒப்பற்ற மாட்சியும் கண்டேனே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் பதினொன்றிலிருந்து பதினெட்டு முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலை மாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே திரு அவையானது புனித மகதலா மரியாவினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. கலிலேயாவில் இருக்கின்ற மகதலா என்கின்ற ஒரு சிறிய ஊரிலே பிறந்தவராக இவர் இருக்கின்றார். அதே நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவரிடமிருந்து ஏழு பேய்களை ஓட்டினார், அவரை சுகப்படுத்தினார் என்று நற்செய்தி சொல்லுகிறது. அன்பு மிக்கவர்களே, பல தருணங்களிலே இந்த மகதலா மரியாவை தவறுதலாக நம்முடைய நற்செய்தியின் வழியாக பலரும் சொல்லுகின்ற ஒன்று, அதாவது இயேசுவின் பாதங்களை கழுவிய பாவியாகிய பெண் இவர்தான் என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். அதே நேரத்திலே பெத்தானியாவிலே இருந்த லாசரின் சகோதரியாக இவர் இருக்கலாம் என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். அதே நேரத்திலே விபச்சாரத்திலே பிடிப்பட்ட பெண் இவர்தான் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இதற்கான ஆதாரங்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கவில்லை. ஆகவே ஒன்றை மட்டும் தீர்க்கமாக நாம் சொல்ல முடியும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவர் மீது இரக்கம் கொண்டு அவரிடம் இருந்த ஏழு பேய்களை ஓட்டினார். அதுதான் நற்செய்தி சொல்லுகின்ற ஒரு மாபெரும் உண்மையாக இருக்கின்றது என்பதை இன்றைய நாளிலே நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்புமிக்கவர்களே, புனித தாமஸ் அக்வினாஸ் அவர் புனித மகதலா மரியாவை பற்றி சொல்லுகின்ற போது அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் இதுதான். முதல் மனிதனுக்கு பெண் ஆனவள் சாவின் வார்த்தைகளை கூறினார். ஆகவே ஏவாள் சாவின் வார்த்தைகளை தான் கூறினார். ஆனால் மரிய மகதலாவோ அப்போஸ்தலர்களுக்கு வாழ்வு தருகின்ற வார்த்தைகளில் முதலில் அறிவித்தார். ஆகவே பாவம் சாபம் எல்லாம் நீங்க பெற்ற ஒரு புனித பெண்ணாக இந்த பெண்மணி என்றும் இருக்கிறார் என்று புனித தாமஸ் அக்வினாஸ் அவர் கூறுகின்றார். அதே நேரத்திலே மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகின்ற போது, பல நேரங்களிலே நம் வாழ்வின் கண்ணீர் துளிகள், இந்த கண்ணீர் துளிகள் அனைத்துமே ஒரு லென்ஸை போல, அவைகள் இயேசுவை இன்னும் ஆழமாக பார்ப்பதற்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே மகதலா மரியாவினுடைய கண்ணீர் துளிகள்தான் இயேசுவை உண்மையான கிறிஸ்துவாக பார்க்க கூடியது என்று அவர் சொல்லுகிறார். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே அவர் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். மகதலா மரியாவை பொறுத்து, பெண்ணே ஏன் அழுகிறாய்? அன்புமிக்கவர்களே, இன்று ஏராளமானவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அழுது கொண்டுதான் இருக்கின்றோம். மகதலா மரியாவை போல இன்று அநேக பெண்கள் அழுது கொண்டுதான் இருக்கிறார்கள். பலவிதமான நெருக்கடிகளின் நிமித்தம், பலவிதமான குடும்பத்திலே இருக்கின்ற குழப்பங்கள், வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து தவிக்கின்ற தோல்விகளோடு போராட முடியாமல் இன்றும் பலவீனத்தோடு மகதலா மரியாவை போல பல பெண்களும் கண்ணீரோடு இன்று இயேசுவிடம் அழை அழுகிறார்கள், செபிக்கின்றார்கள். இன்றைய நாளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களையும் நோக்கி சொல்லுகின்ற வார்த்தை இதுதான்: ஏன் அழுகிறாய்? நான் உங்களோடு இருக்கிறேன், நான் என்றும் உன்னை நிறைவாக ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இத்தகைய பெண்களையும் ஆதரிக்கின்ற இயேசுவாக என்றுமே இருக்கின்றார் என்பதை நாம் இன்றைய நாளிலே புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்பு மிக்கவர்களே, பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே முதலாவது அதிகாரம் அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் இதுதான்: வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை கடவுள் தேர்ந்து கொண்டார். ஆகவே புனித மகதலா மரியாவும் ஒரு வலுவற்ற ஒரு பெண்ணாக கருதப்பட்டார். யூத சமூகத்திலே ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்மணியாக இருந்தார். ஆனால் அத்தகைய ஒரு வலுவற்ற பெண்ணை தேர்ந்த ஆண்டவர் வலுவோடு அந்த பெண்ணை வழி நடத்திய ஆண்டவராக என்றுமே இருக்கின்றார் என்பதை நாம் இன்றைய நாளிலே புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்பு மிக்கவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏழு பேய்களை அவரிடமிருந்து ஓட்டினார் என்று நாம் பார்க்கின்றோம். ஏழு பேய்கள் என்னவாக இருக்கும்? பல தருணங்களிலே நாம் நினைத்து கொள்ளலாம், இது ஏழு பேய்களும் அலகைகளாக இருக்கலாமோ, அவரை தூண்டுகின்ற சாத்தான்களாக இருக்கலாமோ, அல்லது இந்த ஏழு பேய்கள் அவர்களுடைய பாவங்களாக இருக்கக்கூடுமா என்று பலவிதமான கேள்விகளை நாம் எழுப்புவதுண்டு. அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே மகதலா மரியாவை போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஏழு அல்ல பல பேய்களை நாமும் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகதலா மரியாவிடமிருந்து விரட்டிய அந்த ஏழு தீய குணங்களை நம்மிடமிருந்தும் அகற்ற நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே புனித மகதலா மரியாவிடம் அப்படி ஏழு அலகைகள் என்னவாக இருந்திருக்கக்கூடும் என்று பார்க்கின்ற போது, முதலாவதாக தோல்வி மனப்பான்மை இருந்திருக்கக்கூடும். காரணம், அவருடைய வாழ்க்கை பல தோல்விகளை கண்ட ஒரு வாழ்க்கை, தோல்விகளோடு போராடிய ஒரு பெண்மணியாக இருக்கக்கூடும். ஆகவே தோல்வி மனப்பான்மையை ஆண்டவர் விரட்டுகின்ற ஒரு நிகழ்வாக நாம் பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக வெறுப்பு மனப்பான்மை. ஆகவே ஆண் சமூகத்தின் மீது நிச்சயமாக மகதலா மரியா ஒரு விதமான வெறுப்பை அவர் கொண்டு வாழ்ந்திருக்கலாம். ஆகவே இந்த வெறுப்பு மனப்பான்மை என்கின்ற அந்த தீய ஆவியை ஆண்டவர் விரட்டி இருக்கலாம். மூன்றாவதாக குறுகிய பார்வை. ஆகவே மனிதர்கள் எல்லாம் இப்படிதான் என்கின்ற ஒரு குறுகிய பார்வையிலே வாழ்ந்து கொண்டிருந்த மகதலா மரியாவுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரக்கம் மிகுந்த கடவுளும் இருக்கின்றார், அவரையும் நீ அறிந்து கொள், உன்னுடைய பார்வையை விசாலமாக்கிக் கொள் என்று அந்த குறுகிய நிலையிலிருந்து அவர் ஒரு மாறுபட்ட நிலைக்கு அழைத்து வருவதை நாம் பார்க்கின்றோம். நான்காவதாக சினம், கோபம் அதிகமாக இருந்திருக்கக்கூடும். அந்த கோபத்தின் தாக்கத்திலிருந்து ஆண்டவர் அவரை மீட்கின்றவராக இருக்கின்றார். அடுத்ததாக குழப்பம், மிக மோசமான ஒரு குழப்பத்திலே தன்னுடைய வாழ்க்கை இழந்து கொண்டிருந்த மகதலா மரியாவை ஆண்டவர் மீட்டெடுக்கின்றார். அதே நேரத்திலே பழைய கசப்பான அனுபவங்களை நினைத்து நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்த மகதலா மரியாவுக்கு அந்த நினைப்பிலிருந்து ஆண்டவர் விடுதலையை தருகின்றவராக இருக்கின்றார். இறுதியாக பலவீனமான அந்த பெண்ணுக்கு வீரத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். அன்பு மிக்கவர்கள், இன்று இத்தகைய ஒரு ஏழு சவால்கள் அல்லது ஏழு அலகைகள், தீய குணங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. ஆகவே இவற்றிலிருந்து ஆண்டவர் நம்மையும் மீட்டெடுக்க அவர் என்றுமே நம்மோடு இருந்து நம்மை நோக்கி அவர் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான்: ஏன் அழுகிறாய்? அழ வேண்டாம், நான் உங்களோடு இருக்கிறேன், நான் உங்களை பார்த்து கொள்வேன், உன் குடும்ப பாரத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், உன்னுடைய கடன் பிரச்சனைகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நீ படுகின்ற துன்பங்கள் வேதனைகள் எல்லாவற்றையும் நான் பார்க்கின்ற ஆண்டவராக இருக்கிறேன். நிச்சயமாக உன்னையும் நான் ஆசீர்வதிப்பேன், உன்னையும் நான் மீட்டுக் கொள்வேன் என்று அத்தகைய வார்த்தைகளை நம்மிடம் சொல்லி ஆண்டவர் இன்றைய நாளிலே நம்மை அழைக்கின்றார். அன்பு மிக்கவர்களே, திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் சொல்வதைப் போல, உலகில் ஒரு நாள் வரும். அந்த ஒரு நாள் எப்போது வரும் என்றால், அப்போது உலகமும் கிறிஸ்தவர்களும் நம்பிக்கையை இழந்திருப்பார்களாம். ஆகவே அத்தகைய நேரத்திலே மரிய மகதலாவை போல வெறுமையான கல்லறைக்கு முன்பு நாம் அனைவரும் நிற்போம் என்று சொல்லுகிறார். ஆக உலகம் அத்தகைய ஒரு தீமைக்கு தன்னை கடந்து கொண்டிருக்கிறது. அந்த தீமையிலிருந்து வெளிவர வேண்டும். நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். புனித மகதலா மரியா நமக்காக இறைவனிடம் தொடர்ந்து பரிந்து பேச, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து தீய குணங்களை நம்மிடமிருந்து அகற்றவும், வலுவின்மையிலிருந்து வலுவான ஒரு வாழ்க்கைக்கு நம்மை ஆண்டவர் என்றுமே அழைத்து செல்லுகின்ற மனப்பாங்கை நாம் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள செபிப்போம். இறைவனின் ஆசிரை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
மேலொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலெழும் துன்பத்தை மறக்கின்றோ. மேலொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலெழும் துன்பத்தை மறக்கின்றோ. மேலும் துன்பங்கள் மேவாமல் மேன்மையின் பலியாய் தருகின்றோ. அடியோர் யாம் தரும் காணிக்கையே அன்பாயேற்பார் ஆண்டவரே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனித மகதலா மரியா புரிந்த அன்பு பணியை ஒரே திருமகன் கனிவுடன் ஏற்றுக்கொண்டார். அப்புனிதரின் நினைவு கொண்டாட்டத்தில் நாங்கள் அளிக்கும் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
எல்லாம் வல்ல தந்தையே, உம்முடைய இரக்கம் உமது ஆற்றலை விட தரம் குறைந்தது அல்ல என உணர்ந்து எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக எல்லாவற்றிலும் உம்மை வாழ்த்தி போற்றுவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலுமாகும்.
அவர் மகதலா மரியாவுக்கு தோட்டத்தில் தோன்றி தம்மை வெளிப்படுத்தினார். ஏனெனில் மகதலா மரியா கிறிஸ்து வாழ்ந்தபோது அவரை அன்பு செய்து சிலுவையில் அவர் இறப்பதையும் கண்டார். கல்லறையில் கிடத்தப்பட்டிருந்த அவரை தேடினார். இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்த அவரை முதல் முதலில் வழிபட்டார். இவ்வாறு அவர் வழியாக புது வாழ்வுக்கான நற்செய்தி உலகின் கடை எல்லை வரை சென்றடையும் பொருட்டு கிறிஸ்து அவரை திருத்தூதர்கள் முன்னிலையில் திருத்தூது பணிக்கு உயர்த்தினார். ஆகவே ஆண்டவரே, வானதூதர் புனிதர் அனைவரோடும் நாங்களும் சேர்ந்து உம்மை அறிக்கையிட்டு அக்களித்து சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவுகூர்ந்த உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் விழா கொண்டாடுகின்ற புனித மகதலா மரியா மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்றுவோம். திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், பாவங்கள், இவற்றிலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித மகதலா மரியா தம்போதகராகிய கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டிருந்தார். நாங்கள் பெற்றுக்கொண்ட உமறை பொருட்கள் எங்களிலும் உமது அன்பு நிலை கொண்டிருக்க செய்வனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.